ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே இருபத்தி ஆறு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இது ஒரு வெற்று காகிதம். இதில் நீங்கள் காய்கறிகளை சுற்றி வைத்தால் அது காய்கறிகளின் வாசனையை பெறும். அதில் வாழைப்பழத்தை போன்ற பழங்களை சுற்றி வைத்தால் அது வாழைப்பழத்தின் வாசனையை பெறுகிறது. அதில் கருவாட்டை சுற்றி வைத்தால் அதிலிருந்து கருவாட்டு வாசனை தான் வரும். அந்த காகிதத்திற்கு என்று தனி வாசம் ஏதும் இல்லை. நீங்கள் அதில் சுற்றி வைக்கும் பொருளின் வாசனையை அது கிரகித்துக் கொள்கிறது. அவ்வண்ணமே மனிதன் இயற்கையில் பரிசுத்தமானவன், புனிதமானவன். ஆனால் அவன் தீயவர்களின் சேர்க்கையால் தீய குணங்களை பெறுகிறான். உன் நண்பன் யார் என்று சொல், நீ எப்படிப்பட்டவன் என்று நான் சொல்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. யாரோடு நீங்கள் பழகுகிறீர்கள் என கூறினால் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று என்னால் கூற முடியும். எனவே உங்களுடைய அனைத்து பணிகளிலும் நீங்கள் உங்களை நல்லவர்களோடு இணைத்துக் கொள்வது அவசியம். உங்கள் சேர்க்கைதான் உங்களை நல்லவராகவோ அல்லது தீயவராகவோ ஆக்குகிறது. எனவே தீயவர்களின் சேர்க்கையிலிருந்து விலகியிருங்கள். பரிசுத்தமான இதயம் மற்றும் புனிதமான உணர்வு கொண்டோரிடம் இணைந்து இருங்கள். தெய்வீக அருளுரை மே இருபத்தி ஒன்று ஈராயிரத்து ஆறாம் ஆண்டு. நல்லோரிடம் என்றும் சேர்ந்திருப்பது பற்றற்ற உணர்வை மேம்படுத்தும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.